அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். இன்றைய இறையமுதத்திலே நாம் பார்க்க இருப்பது சுப்பிரமணிய கராவலம்ப ஸ்தோத்திரத்தின் நான்காவது ஸ்லோகத்தை பார்க்க இருக்கிறோம். வாருங்கள். க்ரௌஞ்சாசுரேந்திர பரிகண்டன சக்திசூல பாசாதிசஸ்திர பரிமண்டித திவ்யபாணே ஸ்ரீகுண்டலீஷ த்ருததுண்ட சிகீந்திரவாக வல்லீசநாத மம தேஹி கராவலம்பம். க்ரௌஞ்சாசுரேந்திர பரிகண்டன சக்திசூல பாசாதிசஸ்திர பரிமண்டித திவ்யபாணே ஸ்ரீகுண்டலீஷ த்ருததுண்ட சிகீந்திரவாக வல்லீசநாத மம தேஹி கராவலம்பம். க்ரௌஞ்சாசுரேந்திர பரிகண்டன சக்திசூல பாசாதிசஸ்திர பரிமண்டித திவ்யபாணே ஸ்ரீகுண்டலீஷ த்ருததுண்ட சிகீந்திரவாக வல்லீசநாத மம தேகி கராவலம்பம். இதன் பொருள், தேவர்களின் தலைவனான தேவேந்திரனையே வென்று அந்த கர்வத்துடனேயே யாவரையும் எதிர்க்கும் மமதையுடன் தெரிந்த கிரௌஞ்சம் எனும் மலையின் செருக்கை தங்களது சக்தி வேலாயுதத்தால் தகர்த்து தூள் தூளாக்கியவராகிய உன்னை நான் வணங்குகிறேன். பாசம் முதலான அநேகவித ஆயுதங்களை தாங்கி உலகை காக்க சூரியனைப் போல பிரகாசமாக உலா வருபவராகிய வள்ளி மணவாளரே, என்னை தங்கள் திருக்கரங்களால் கை தூக்கி காத்தருள வேண்டுகிறேன். இதன் தொடர்ச்சியை அடுத்த பதிவிலே பார்ப்போம். நன்றி, வணக்கம்.